நார்மல் நூடுல்ஸ் எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க, சிக்கன் நூடுல்ஸ் சாப்பிட்ருக்கீங்களா? உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, மிளகாய் நறுக்கி போட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு அதில் மேகியை எடுத்து போட்டு அந்த மசாலாவையும் கொட்டிக்கோங்க. உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி செய்வீங்க ஒரு வாட்டி செஞ்சுட்டா. எப்போதும் போல் மேகி செய்கிற மாதிரியே நல்லா வேக விட்டு நல்லா இது பண்ணி வேக விடுங்க. இது வெந்து அந்த நூடுல்ஸ் வந்து தண்ணிலாம் வற்றி நல்லா சூப்பராக இந்த மாதிரி பதத்தில் வந்திருக்கும் போது சிக்கன் பொரிச்சு வச்சுருக்கீங்க இல்லையா, அதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லாவே வற்றி இருக்கணும். இன்னும் இதில் இருக்கிறத விட இன்னும் வச்ச சிக்கனை இதில் போட்டுட்டு நல்லா எல்லா பக்கம் படுற மாதிரி கிண்டிட்டு ஒரு பாத்திரத்தில் ஆஃப் ஆயில் என்னென்னலாம் போடுவோமோ பெப்பர் கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா அதை கிண்டி பொரித்து எடுக்கணும். நல்லா வெந்து வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நல்லா சுருளை வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் நான் சாப்பிட்ட ரெசிபிங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அடிக்கடி இப்போ நான் தான் சாப்பிடுவேன். ஸோ நானே செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு அவங்ககிட்ட இன்க்ரீடியன்ஸ் கேட்டு நான் செஞ்சது தான் இது. இந்த பொரிச்ச முட்டை இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மேகியில் வந்து நல்லா சுருண்டதுக்கப்புறம் ஃபைனலாக கொட்டிட்டு லைட்டாக வந்து நம்ம இது மேலே லேசாக பெப்பர் தூள், மிளகு தூள் வந்து லைட்டாக தூவி விட்டு இறக்கணும். குடமிளகா தாராளமாகவே போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். என்கிட்ட இல்லாதனால நான் கம்மியாக போட்டேன். கேமரா குவாலிட்டினால உங்களுக்கு கம்மியாக தெரியுது கலரு, ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு என்கிட்ட வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ் வந்து இதை தான் இப்போ அடிக்கடி கேட்குறாங்க. நார்மலாக வந்து சிக்கன் சாப்பிட மாட்டாங்க, பட் நான் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறதுனால விரும்பி சாப்பிட்றாங்க. நம்ம நார்மலாக 65 எப்படி பொரிப்போமோ அந்த 65 மாதிரி தான் நல்லா பொரித்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.